இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அமெரிக்காவில் ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடித்த போது எத்தனையோ தடைகள் வந்தன. முதல் விமானம் சில அடி தூரம் கூட பறக்கவில்லை. ஆனால் அது கீழே விழுந்து நொறுங்கி போனது. என்றாலும் அவர்கள் சோர்ந்து போய்விடவில்லை. திரும்பவும் குறைகளை எல்லாம் நிவிர்த்தியாக்கி மீண்டும் பறக்கவிட்டார்கள். அதை 25 போர் வீரர்கள் கயிறு கட்டி நிறுத்த வேண்டிய இடத்திலே நிறுத்தும்படி காத்திருந்தார்கள். ஆனால் அந்த விமானம் திடீரென்று புறப்பட்டதினால் அந்த வீரர்களும் விமானத்தோடு உயரச் செல்ல வேண்டியதாயிருந்தது. மிக உயரமாக போகிறதே என்று அந்த வீரர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி ஒவ்வொருவராக கயிறை விட்டுவிட்டு கீழே விழுந்து மரித்தார்கள். ஆனால் ஒரு வீரன் மட்டும் தன் முயற்சியை கைவிடாமல், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கதறினான். பிறகு கர்த்தர் கொடுத்த ஞானத்தின்படியே தான் தொங்கிக் கொண்டிருந்த அதே கயிற்றை தன்னை சுற்றி கொண்டு வந்து ஒரு முடிச்சு போட்டு அதிலே உட்கார்ந்து கொண்டான். விமானம் கீழே இறங்கிய போது பத்திரமாக கீழே வந்து சேர்ந்தான். இரண்டாம் உலக மகா யுத்தத்திலே ஜப்பான் படுதோல்வி அடைந்தது. பொருளாதாரம் மிகவும் சீர்குலைந்து போனது. ஜப்பான் மேல் அமெரிக்கா அணுகுண்டுகளை பொழிந்தது. ஹிரோஷிமா, நாகசாகி என்ற பட்டணங்கள் முற்றிலும் எரிந்து தரைமட்டமானது. எல்லா பக்கமும் அவமானம், தலைக்குனிவு. எனினும் ஜப்பானியர் சோர்ந்து போய்விடவில்லை, தங்கள் முயற்சியை கைவிட்டு விடவில்லை. ஆனால் இன்று எல்லா துறைகளிலும் முன்னேறி உலக நாடுகளை விட முன்னணியில் நிற்கிறார்கள். போதகர் பால் யாங்கிச்சோ ஒரு கிராமத்தில் 4 பேரோடு தன்னுடைய சபையை ஆரம்பித்த போது அதில் 1000 அங்கத்தினர்கள் இருக்க வேண்டும் என்று ஜெபித்தார், ஊழியம் செய்தார், வீடுகளை சந்தித்தார். ஆனால் அவருக்கோ பல கொலை முயற்சிகள். அங்குள்ள பூசாரிகள் அவரை ஊரை விட்டு துரத்தும்படியாக சதி செய்தார்கள். ஆனாலும் அவர் மனம் தளரவே இல்லை. இன்று அவருடைய சபையில் 14 லட்சத்திற்கும் அதிகமான விசுவாசிகள் இருக்கிறார்கள். ஆம், என கருமையானவர்களே, யோசேப்பு தன்னுடைய அரிக்கட்டு மாத்திரம் நிமிர்ந்திருக்கிறது. சகோதரர்களாகிய உங்களுடைய அரிக்கட்டுகள் என்னுடைய அரிக்கட்டுகளுக்கு முன்பாக வணங்கியது என்று சொன்ன போது பொறாமை கொண்ட அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு தடைகளாக காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட தடைகளை கர்த்தர் மாற்றி அவனை எகிப்து தேசத்திற்கே அதிபதியாக மாற்றினார்.
தானியேலை தரியு ராஜா ராஜ்யம் முழுவதும் அதிகாரியாக ஏற்படுத்த நினைத்தார். அவனுக்கு பதவி உயர்வு வருவதை கேள்விப்பட்ட பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலின் உயர்வுக்கு தடையாக பல சதி திட்டங்களை தீட்டினார்கள். சிங்க கெபியிலே போட்டார்கள். ஆனாலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஆம், நம் தேவன் தாவீதின் திறவுகோலை உடையவர். எரிகோ போன்ற தடைகள் நிர்மூலமாகும். பவுலுக்கும் சீலாவுக்கும் சிறைச்சாலை தடையாக இருக்க முடியவில்லை. அதுபோலவே உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளும் மாறும். ஆம் பிரியமானவர்களே, பெரிய பிரச்சனைகள், பெரிய தடைகள், பெரிய போராட்டங்களை பார்த்து அநேகர் சோர்ந்து போய் முயற்சியை விட்டு விடுகிறார்கள். அவைகளெல்லாம் உலகத்தாரின் பார்வைக்கு பெரிதானவைகளாய் தோன்றலாம். ஆனால் கர்த்தருடைய வல்லமையை விட அவை பெரிதானது அல்ல. ஆகவே தடைகளை பார்க்காமல் தடைகளை தகர்த்து பாதையை உண்டாக்கும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். தடை கற்களை படிக்கற்களாக்குங்கள். எது மற்றவர்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதோ அதை நீங்கள் உயர்ந்து செல்வதற்கான படிக்கற்களாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருவார். கர்த்தரையே சார்ந்திருந்தால் ஏற்ற காலத்தில் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூடப்பா ஆண்டவரே, குடும்பத்திலே காணப்படுகிற தடைகள், வேலை ஸ்தலங்களிலே காணப்படுகிற தடைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, பிள்ளைகளை நீர் உயர்த்த வேணுமாய் ஜெபிக்கிற சத்துரப்பா அநேக ஊழியங்களிலே அப்பா தடைகளை கொண்டு வந்தப்பா ஆண்டவரே, போதகர்கள் உள்ளத்திலே ஆண்டவரே மனமடிவை அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே சோர்வின் ஆவியை உண்டாக்குறதை பார்க்கிறோம். ஆண்டவரே என் தேவன் அவைகளெல்லாம் மாற்றி ஆண்டவரே போதகர் பால் யாங்கிச்சு அவருடைய வாழ்க்கையிலே எவ்விதமாய் கர்த்தாவே ஸ்தோத்திர ஒரு பெரிய கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே தரிசனத்தோடு செயல்பட்டு கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே அதை அவர் கண்களினால் காண கிருபை செய்தீரோ அதே போல ஒவ்வொரு ஊழியர்களும் தரிசனத்தோடு செயல்படவும் தடைகளை ஆண்டவரே ஸ்தோத்திர தவிர்த்து பொடியாக்கி முன்னேறி செல்லவும் அவர்களுக்கு பலனை கிருபையின் தேவனில் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.